Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் இனிப்பு பூரி தாங்க நம்ம செய்ய போகிறோம். எப்பயுமே நம்ம வீட்டில் பூரி மசால் அந்த மாதிரி செய்வோம். இன்னைக்கு நம்ம தேங்காய் பால் பூரி வந்து இனிப்பாக நம்ம செய்ய போகிறோம். அது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் பால் பூரி வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
தேங்காய் பால் பூரி செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு மைதா மாவு, 1 கப்பு ரவை, சிறிதளவு உப்பு, சிறிதளவு சோடா உப்பு, 2 கப்பு தேங்காய் துருவல், 1 கப்பு வெல்லம், 1/4 கப்பு பொட்டுக்கடலை, 10 பாதாம், 10 முந்திரி, 10 ஏலக்காய், 1/4 கப்பு கசகசா. தேங்காய் பால் பூரி செய்யறதுக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். பூரி மாவு பிசையறதுக்கு 1 கப்பு கோதுமை மாவு, அடுத்ததாக 1 கப்பு மைதா மாவு, அடுத்ததாக 1 கப்பு ரவை, தேவையான அளவு தூள் உப்பு, கொஞ்சமாக சோடா உப்பு. நல்லா கலந்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். நம்ம ரவை சேர்த்துருக்கனால தண்ணி கொஞ்சம் சேர்த்து இலக்கமாக கூட பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா ரவை வந்து ஊறி வந்துடும். ரொம்ப கெட்டியாக பிசையணுங்கிறது இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிருக்கோம். அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அரை மணி நேரம் ஊறணுங்க. அந்த டைமில் நம்ம தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்கு நம்ம சாஸ்பேன் அடுப்பில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துட்டு அது கூட அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சா போதும், பாகாக வேண்டிய அவசியம் இல்லை.
வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. நம்ம இதை எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக ஒரு சின்ன பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கசகசாவை வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் வறுத்துக்கலாம். கசகசா பொட்டுக்கடலை வறுபட்டுருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து முந்திரி சேர்த்துக்கலாம், பாதாம் சேர்த்துக்கலாம், ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது மூணும் வறுக்கணுங்கிறது கிடையாது, நான் அந்த சூட்லேயே அப்படியே போட்டிருக்கேன். அவ்வளோதான், எடுத்துடலாம். நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லா பொருளுமே இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேங்காய் கசகசாலாம் அரைச்சாச்சுங்க. அடுத்ததாக தேங்காய் பால் வந்து கொதிக்க வைக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு ஒரு அரை லிட்டரு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்குது. இந்த டைமில் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். நம்ம வந்து இதில் பாதாம், முந்திரி, பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்துருக்கனால கொஞ்சமாக வந்து திக்காய் வரும். அதனால் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. அடுத்ததாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளைக்கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கரைசலை சேர்த்தியாச்சு. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. லேசாக கொதி வர மாதிரி இருக்கும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரி மாவு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்குது. இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். அடுத்ததாக பூரி போடுறதுக்கு அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பூரி சுடுறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூரி மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நல்லா பூரிகளாக தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு, பூரி போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் பூரி வந்து செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயுமே காரம் அதிகமாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செய்யலாம். அல்லது காரம் சாப்பிட்டாவே வயிறு எரிச்சல் இருக்குது, நெஞ்சு எரிச்சல் இருக்குது, அதாவது வந்து வயிற்று புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி தேங்காய் பால் அரைச்சி பூரி செஞ்சு சாப்பிடலாம். இந்த தேங்காய் பாலில் பார்த்தீங்கன்னா நிறைய கசகசா தாங்க சேர்த்துருக்கோம். தேங்காய் பாலும் கசகசாவும் சேர்த்தோன்னா வயிறு புண்ணு ஆற்றுன்னு சொல்லுவாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா பாதாம் முந்திரி சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எப்பயுமே காரமாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ நம்ம பூரி ரெடி பண்ணியாச்சு, தேங்காய் பாலும் ரெடி பண்ணியாச்சு. இந்த பூரியை வந்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு தேங்காய் பால் வந்து இது மேலே அப்படியே ஊற்றணும். இதுக்கு மேலே நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ நெய் சேர்த்துக்கலாம். இந்த பூரி வந்து ஒரு 2 நிமிஷம் அந்த தேங்காய் பாலில் ஊறணும். இப்படி ஊறி வந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.